மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐபிஎல் இருபத்தெட்டாவது போட்டியாக இன்றைய தினத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் ஆகிய இரு அணிகளின் போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் ஆரம்பமாகியிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்தார்கள் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஆகிய முதலில் தமது அணியை களத்தடுப்பை தெரிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணி முதலாவதாக துடுப்படுத்தாட வந்திருந்தார்கள். டி கோக் பத்து ஓட்டங்கள், கே எல் ராகுல் இருபத்தி ஏழு பந்துகளில் நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்கல் முப்பத்தொன்பது ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்திருந்தார். தீபக் ஹூடா எட்டு ஓட்டங்கள், ஆயுஷ் பதோனி நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஒரு ஆறு ஓட்டங்கள் இருபத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க, ஸ்டாய்னஸ் பத்து ஓட்டங்கள், நிக்கோலஸ் புரான் முப்பத்தி ரெண்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்கலாக நாற்பத்து ஐந்து ஓட்டங்கள் பெற்று ஆட்டமிழந்திருந்தார். அர்ஷத் கான் ஐந்து ஓட்டங்கள் ஆட்டமிழக்காது குர்னல் பாண்டியா ஏழு ஓட்டங்களோடு ஆடுகளத்தில் இருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்களை மாத்திரம் பெற முடிந்தது. இதன் காரணமாக சிறப்பான முறையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் பந்து வீச்சாளர்கள் செயற்பட்டிருந்தார்கள். ஸ்டாக் மூன்று விக்கெட்டுகளையும் வைபவ் அரோரா, சுனில் நரேன் மற்றும் வருண் சக்கரவர்த்தி, ரசல் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் நூற்று அறுபத்தி எட்டு என்ற இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய கொல்கத்தா நைட் நைட் ரைடர்ஸ் அணியின் ஆரம்ப துடுப்பாளர் சுனில் நரேன் ஆறு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். அங்கிரி ரகுவன்சி ஏழு ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்தது குறிப்பிடத்தக்கது. மூன்று தசம் ஒரு பந்து வீச்சில் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்திருந்தது. முதல் ஆறு பந்து ஓவர்களில் ஐம்பத்து எட்டு ஓட்டங்களையும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பதிவு செய்ததும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக மூன்றாவது விக்கெட்டுக்காக இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பில்ப் சால்ட் நாற்பத்து ஏழு பந்துகளை எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் பதினான்கு ஆறு ஓட்டங்கள் மூன்று அடங்கலாக ஆட்டம் இழக்காது எண்பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார். சிரேஷ் ஐயர் அணியின் தலைவர் முப்பத்தெட்டு பந்துகளில் நான்கு ஓட்டம் ஆறு அடங்கலாக மொத்தமாக முப்பத்தெட்டு ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்று பொறுப்புடன் ஆடிய காரணத்தினால் எழுபத்தி ஆறு பந்துகளில் நூற்று இருபது ஓட்டங்களை இணைப்பாட்டமாக மூன்றாவது விக்கெட்டுக்காக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் சார்பில் பெற்றுக்கொண்டார்கள். இதன் காரணமாக பதினைந்து தசம் நான்கு பந்து வீச்சில் இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்று அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற முடிந்தது கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பொறுத்தவரையில். ஆகவே எட்டு விக்கெட் வித்தியாசத்திலும் வெற்றி பெற்றிருக்கிறது. இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியை பொறுத்தவரையில் மேற்கிந்திய தீவுகளின் வேகப்பந்து வீச்சாளர் சமர் ஜோசப் அறிமுகம் கண்டிருந்தார். என்றாலும் நாற்பத்து ஏழு ஓட்டங்களை நான்கு ஓவர்களில் விட்டுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பந்து வீச்சை பொறுத்தவரையில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணி சார்பில் மொஷின் கான் மாத்திரம் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்த போட்டியில் சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடிய பில்ப் ஷோட் ஆட்ட நாயகனாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்க. இந்த வெற்றியின் மூலம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மொத்தமாக ஐந்து போட்டிகள் பங்கேற்று நான்கு போட்டிகள் வெற்றி, ஒரு தோல்வி அடங்கலாக எட்டு புள்ளிகளோடு இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறது.
இந்த தோல்வியின் மூலம் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணி பொறுத்தவரை ஆறு போட்டிகள் பங்கேற்று மூன்று போட்டிகள் வெற்றி, மூன்று புள்ளிகள் தோல்வியோடு ஆறு புள்ளிகளோடு நான்காம் இடத்திற்கு வந்திருக்கிறது. முதலாம் இடத்தை ராஜஸ்தான் ராயல் ஆறு போட்டிகளில் பங்கேற்று ஐந்து போட்டிகள் வெற்றி, ஐந்து ஒரு போட்டியில் தோல்வி, மொத்தமாக பத்து புள்ளிகளோடு முதலாம் இடத்தில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சென்னை சூப்பர் கிங்கை பொறுத்தவரையில் மூன்று மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. ஐந்து போட்டிகள் பங்கேற்று மூன்று போட்டிகள் வெற்றி, இரண்டு போட்டிகள் தோல்வி என ஆறு புள்ளிகளோடு மூன்றாம் இடத்தில் இருக்கிறதாக. மீண்டும் ஒரு விளையாட்டு செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.